திமுகவை சேர்ந்த தெருப்பொறிக்கு பண்ணாட நாய் ஒண்ணு அப்பாவி பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறான். தமிழ்நாடே கொதிச்சு போய் நிக்குது. யாரா அந்த சாருன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அதை குறித்து வாய் திறக்க வக்கு இல்ல, வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறார் வீரபாகு வைகோ. வக்காலத்து வாங்குறார், பேசியிருக்கிறார். அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை அகற்ற முடியாதா? தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் என்ன முட்டாள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்க பெத்த பிள்ளைக்கு ஒத்த சீட்டு வாங்கிட்டீங்க என்பதற்காக மு க ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு முட்டு கொடுக்குறீங்களா? இதே மு க ஸ்டாலின் அவர்களை இந்த வைகோ என்ன சொன்னீங்க? ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி மு க ஸ்டாலினுக்கு ஒரு மண்ணும் தெரியாது, எழுதி கொடுத்ததை கூட பார்த்து படிக்க தெரியாது, அரசியல் அறிவு இல்லை, ஒரு கிளை செயலாளருக்கு உள்ள தெளிவு கூட அவருக்கு இல்லைன்னு சொன்ன வைகோவுக்கு இன்னைக்கு புள்ளிக்கு எம்பி சீட்டு வாங்கிட்டதுனால அது எல்லாம் மறந்துடுச்சா? இப்ப மு க ஸ்டாலின் என்ன அதி புத்திசாலி மேதாவி ஆயிட்டாரா? வைகோ அவர்கள் வெக்கி தலை குளிய வேண்டாமா? உங்க கூட்டாளி மு க ஸ்டாலின் ஆட்சியில தானே அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்படியான ஒரு அராஜகம் நடந்திருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்பயும் நீங்க மு க ஸ்டாலினுக்கு முட்டி கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய இத்தனை ஆண்டு கால அரசியல் அனுபவத்திற்கு இது அழகா? இது அழகா? வைகோ என்ன சொல்ல வர்றாரு? அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் பலாத்காரம் நடக்கும், கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் பக்கத்துல பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னு போடுவான், கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் விற்பான், எல்லா அராஜகமும் இந்த திமுக ஆட்சியில நடக்கும், இருந்தாலும் முட்டு கொடுக்கிற மும்முரமான வேலைய நாங்க செய்வோன்னு வைகோ சொல்றாரா? நடையோ நட நடந்தாரே வைகோ, நடையோ நட நடந்தாரே மதுக்கடைகளை அகற்றணும்னு, இப்ப எங்க போனாரு? இது அத்தனைக்கும் அடிப்படை சாராயம் தானே, இது அத்தனைக்கும் அடிப்படை மது தானே. இப்ப எங்க போனாரு வைகோ? ஏன் பேச மாட்டேன்றாரு? சவால் விடுறீங்களே திமுக ஆட்சி அகற்ற முடியாதுன்னு. நீங்க இல்ல, நீங்க இல்ல, கருணாநிதியே மீண்டும் வந்திறங்கினாலும் சரி, அண்ணாவே மீண்டும் வந்திறங்கினாலும் சரி, மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக ஒருபோதும் துளிர் விடுவதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. சுதந்திரம் பெற்று 75 ஆண்டு காலத்திற்கு பின்பாகவும் ஒரு பெண்மணிக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில இது ஜனநாயகமா? இதுதான் ஜனநாயகமா? இந்த ஆட்சிக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்க, இந்த ஆட்சி மீண்டும் வரணும்னு முட்டு கொடுக்குறீங்க. கனவுல கூட காணாதீங்க.